இல்லம்மா, கால் வலிக்குதுனால அது நீ ஒண்ணு உட்காரு, உட்காரு.
உட்கார சாப்பிட்டு விட்டா காலை உட்கார சாப்பிட்டுட்டா அண்ணா. சரி, இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம்ண்ணா. எனக்கு என்னைக்கு இல்லாத பெருமை இன்னைக்குதான் பெருமையா இருக்குது. இந்த ஊர்ல இனிமேல் என்னை பத்தி யாரும் நாக்கு மேல பல்ல போட்டு பேச மாட்டாங்க.
அவங்க பாருமா, அவன் கல் எடுத்து அடிக்கிறான் அவன் சண்டால.
டேய், என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஏமா இல்லம்மா, அந்த கட்டை கறி வெட்டுற கட்டை அந்த பக்கம் ஓரமா வச்சுட்டு.
ஆமா, வெய்ய இப்பெல்லாம் கறி வெட்டி குழம்பு வைக்கிறதா வெய்.
ஆமாம்மா, வச்சிட்றேம்மா.
மச்சான்
மா, இங்க வச்சிடட்டா?
வச்சிடறேன்.
வச்சிடுறேன்.
ஏன் இவன் என்னம்மா இவன் கேமமா பேசுறான் அவன்?
ஏன் நீங்க உட்காருங்க, அப்படிதான் நீங்க உட்காருங்க.
உட்காருங்க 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 உட்காருங்க.
அதனால அண்ணா
ஏமா போய் போய் இந்த பைத்தியக்காரனையே நீ வேலைக்காரனா வச்சிருக்கிற,
அதுதான். டேய், என்னடா பண்ண? எங்க அண்ணன் தப்பா பேசுறது என்ன?
என்ன சொன்னாரு? என்ன என்ன பைத்தியக்காரன்?
நீ என்னமோ பைத்தியக்காரன் எங்க அண்ணன் சொல்றாரு.
கல்லெடுத்து அடிக்கிறியப்பா.
நான் அடிக்கணும், அடிக்கணும், அடிக்கணும். நானே நான் அடிக்கணுமா? போய் சொல்றேன்.
அம்மா உண்மையிலே
சரி அண்ணா,
ம்
மூளை கெட்டு போச்சு.
அண்ணா இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம் நீங்க வந்ததுக்கு.
ம் ம்
அதனால இத்தனை வருஷமா உங்களை நான் பார்க்கல, நீங்களும் என்ன பார்க்கல. என் கையார் உங்களுக்கு சாப்பாடு நான் சமைச்சு என் கையார் உங்களை பரிமாறி வயிறமா சாப்பிட வைக்கணும்.
ஆ ஆ சரிம்மா. ஆ இருங்க, வந்துருங்க.
அதனால நீங்க எல்லாம் இங்கே இருங்க, நான் வந்துடுறேன்.
என்னம்மா என்னம்மா அண்ணன் கிட்ட என்னமா பேசு.
ஏம்மா, அண்ணன் கிட்ட என்னம்மா பேசிட்டு அதை நான் கேட்டுட்டு இருக்கேம்மா.
என்னடா பின்னாடி வந்துடுச்சு திரியிற?
இல்லம்மா,
என்ன ஏற்பட அதிகமா பயப்பட மாப்பிள?
இது யாரு உனக்கு? சின்ன பையனாக்கனா?
என் மருமவன்டா, எங்க அண்ணன் பையன்,
மருமகனா?
எங்கனாலும் கரெக்டா பாயிண்ட் பிடிச்சி விடுறானு.
மருமகனா இது?
என் மருமகன்.
சரி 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 சரி.
அதனால ஃபர்ஸ்ட் இப்ப என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
சாப்பாடு செய்யணும்னா முதல்ல பண்ணணும் நெல்லு குத்துறோம்.
ஆமாம்மா, நெல்லு குத்தணும்.
அதான் நெல்லு குத்தலாமா?
குத்தலாம் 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 குத்தலாம்
நானு நானா நானே நானே நன்னானே நானே நன்னே நன்னே நா. எப்பா சின்ன வீட்ட எப்பா தாழ் திறந்து சீரக சம்பாவ நெல்லெடுத்தாள்.
அண்ணன் போறாருமா.
உட்காருங்கண்ணா, உட்காருங்க உட்காருங்க. எப்பா முத்து கோத்த எப்பா முரம் எடுத்து உட்காருங்க.
ஏமா நான் தான் அத்தனை சேர் போட்டல, மூடிட்டு சேர்ல உட்காரலாமல. கறி வெட்டுற கட்டில உட்காந்து அப்புறம் குழாயில ஏறாத என்ன உளுத்துமா அப்புறம்?
மருமகனே நல்லா உட்காரு பார்த்து.
அத்தை குத்துறமா அத்தை.
அப்படியா?
ஏமா நான் போய் குத்துற மாதிரி வருவோம்மா.
தங்க நல்ல எப்பா உலக்க எடுத்து உலக்க யானையவ நெல்லு குத்தி எப்பா மின் உலக்க எப்பா மின் உலக்க முந்தான சீலையது தான் பாரக்க. போடு.
ஏடா ஏடாச்சு? ஏ என்னாச்சு? ஏ தாயார் சொல்லி போடுடா. ஏடா ஏடாச்சு?
அண்ணா அண்ணா கோமாளி அண்ணா, என்னன்னாச்சு?
என்ன ஆச்சு?
ஓய குழாயாச்சு
ஏன்டா கத்துற?
என்ன கையில என்ன
கையில நத்தா
நத்தமா?
ரத்தையா
நத்தம்டா, நத்தம் இல்ல.
எங்க கையில ஏதாவது பேசினா குழாய் எடுத்து போடுவோம், மூடிட்டு உட்கார்றோம்.
என்னாச்சு?
கையில நத்தா நான் திரும்ப உலகி கையில போட்டு போட்டேன்.
எப்படி ஆச்சு? ஐயோ, எங்க அண்ணன் தம்பி வந்த பெருமையிலேயே எனக்கு உலக்கு மேல போட்டனா கல்லு மேல போட்டான்னு தெரியாம போட்டேன்.
ஆமாம்மா.
போட்ட ஒரு நிமிஷத்துல போட்ட விட்டு. சரி, அப்ப என்ன பண்ணணும்?
சரி, உங்க வைடா நல்லா போடும்.
ஏண்டி உங்க அண்ணன் தம்பிகளுக்கு கையில போட்டு நல்லா இரும்.
உங்க வழி நல்லா போடும். சாவாடு உங்க வைடா நல்லா போடும்.
ஆமா,
ம் சரி வைக்கிறேன்.
அது அங்க வீடு நல்லா போயிரும்.
இல்லை கட்டு போட சொன்னல.
அங்க போய் கட்டு போட்டு நல்லா போயிரும்.
சரிம்மா சரிம்மா. ஆ
ஆ
அதனால இப்ப என்ன செஞ்ச அண்ணன் தம்பி வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு
ஆ
ஆமா.
சின்னதோர் வீடு திறந்து சீரக சம்பா நெல் எடுத்து முத்து கோர்த்த முறம் எடுத்து இந்த முறத்தால நெல்லை வாரி தங்க நல்ல உலக்கெடுத்து இந்த உலக்கையால நெல்லை குத்தி மின்னுலக்க பின் உலக்க இந்த முந்தான சீல தான் பறக்க எங்க அண்ணன் தம்பிகளுக்காக அரிசி தனியா உமி தனியா எடுத்து வச்சாச்சு.
ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம்மா. ஆ ஆ
இப்ப அடுத்து என்ன பண்ணுனாயா?
அடுத்தது பால்டாயிரு காசனம்.
வாய்தான் பேசுனாரு. என்னன்னு சல்கிற முட்டுக்கால உட்காந்துக்கிட்டு
ஏமா
நெல்லு குத்திட்டு அப்புறம் என்ன பண்றாங்க? அப்படியே எடுத்து வச்சிருவாங்களா? என்ன பண்ண அடுத்து என்ன பண்ண போறாங்க?
சோறாக்கணும்.
உழ வைக்கிறதும் தெரியல. அதை கூட தெரியாம
ஏன்
அத்தை அவ கல் எடுத்து போற அத்தை.
மருமகனே என்னடா உனக்கு ஆச்சு?
அம்மா நான் எதுவுமே பண்ணல. ஏமா உங்க அண்ணன் தம்பி இப்ப வந்துக்கிறாங்களா எல்லாரும்?
ஆமா,
எல்லாம் ஓச்சி சோறுத்துன்னு தானே வந்தானுங்க.
விளக்க மாதிரி பிஞ்சு போட்ட புண்டை வாங்கி கட்டுவோம். அப்படி அண்ணாடா அப்படி பேசுறேன்? ஏன்டா என் கூட வந்து கொத்தோட கொத்தமல்லிய கூட பிறந்த மல்லி, என் செண்டோட செண்டு மல்லிய கூட சேர்ந்து பிறந்த மல்லி, அப்படியே மரியாதை கட்டு போற. அப்படியே மூடிட்டு கல்லெடுத்து வைங்க.
சரி எடுத்துட்டு வரேன். இந்த புடவை வேணா நல்ல புடவை வச்சுட்டு வந்துரு போ.
ஏ
போய் சட்டி போட்டு வா மொத்தம்.
ஆமாங்க அடுப்பு கூட்டினால் இந்த சங்கூபதி இந்த மாமரத்து சோலை தன்னிலே பொய்யாரமாக அம்மா மாங்காய் அடுப்பு கூட்டினார் இந்த சங்கூபதி. இந்த மாமரத்து சோலை தன்னிலே பொய்யாரமாக அம்மா தேங்காய் அடுப்பு கூட்டினால் இந்த சங்கூபதி.
அங்க இருக்குது.
இந்த பூமரத்து சோலை தன்னிலே பொய்யாரமாக. அக்கா சவுக்காய் கொடு. இப்படி வச்சா சோத்தாக்க முடியுமா எவனால? இந்த மூணு கடை மொனாய் வச்சுட்டு எப்படியே பொழத்தனம் பண்றது? ஏன்னா கேப் மாதிரி பையனே, மோயவனுக்கு இப்படி ஆக்கி போட்டு கேப் மாதிரி பத்த பையனே, ஏண்டா நாடு மாதிரி பத்த பையனை, தொண்டு பத்த பையனே,
அடுப்ப ஏமா ஏ எப்படி ஐயா வைக்கணும்? எப்படி வைக்கணும் சொல்ல? எப்படி வைக்கணும்? நிமித்தி வைக்கிறதா?
நிமித்தி வைக்க மேட கமுத்து போடுகிறடா. எப்படா சோறாக்குவாங்க நம்ம மான கட்டவனே?
பத்தை அந்த ஐயத்தை நிமித்தி வைக்க சொல்லிச்சு.
டேய் ஐயா நல்லா சொல்ல அவங்ககிட்ட, நல்லா இப்படி வெயிடா
நேரம் வைக்கிறதா? வச்சுட்டோமா? நேரம்
இங்கேயே வரைக்கும் வச்சிரு.
நேரம் வச்சுட்டு அந்த ஐயத்தை சொல்லிச்சு.
ஏன்டா இப்படி வச்சு எங்க ஐயா அடுப்பு பத்த வைக்கிறது?
எப்படிதான் எடுத்து வைக்கணும்? வந்து எடுத்து வை, வா எழுந்திரி. வர மாட்டேங்குதாயா? இப்படியே வைக்கணும். சரி ஊத்துறாங்க ஊத்துறாயா.
தண்ணி ஊத்து கொஞ்சம். நன்னா நன்னே நன்னே நன்னா நானா நன்னே நா.
தண்ணி கீழே ஊத்துற, மேல ஊத்துறாங்க.
அதுல ஊத்திடாத. ஏ இதுல ஊத்து. நாடா நன்னே நன்னே நன்னா நானே நன்னே நா. மன்னர் புகழும் தர்மாருக்கு என் அண்ணவர்க்கு இந்த மாதே நல்ல சங்கூபதி சாதம் சமைத்தார்.
ஏன் அந்த போர்டு எரியாது? கத்திரிக்காய் கருணா கிழங்கு என் அண்ணனுக்கு. இந்த தங்காயாலோ சங்கு பாதி சாதம் சமைத்தான். பூசானிக்க புடலாங்காயோ என் தர்மருக்கு. என் அண்ணன் தர்மருக்கு வேண்டும் என்று இந்த தங்கை சமைத்தாள். அது ஏதாவது குச்சி எடுத்துருவா. அப்பளமோ அரிதாலாமோ என் அண்ணன் மார்க்க.
அட்டு போகுது, அட்டு போகுது.
என் அண்ணாவிற்கு வேண்டும் என்று இந்த தங்கை சமைத்தாள். என்ன சத்தம் கேட்டுச்சு?
என்ன பூரா வீட்டு புரிஞ்சுச்சா?
ஏமா போறாது புந்துக்குச்சா? மொய் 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 கோமி.
ஏன்டா இவனுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கா நீங்களே பாருங்க. எங்க வச்சுட்டு ஊதுறான் பாருங்க. இவனுக்கு எவ்வளவு ஏத்த மாப்பிளைக்கு இருக்கு அவனுக்கு. ஏன்டா ஆளுக்கார கட்டி திணி உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும் பாரு.
ஏ ஏமா?
அவன் சப்போர்ட்டா இருக்குது.
ஆமா
ஜூஸ் புழிஞ்சிரும் அப்படியே.
வேணாம், அது ஏற்கனவே அவர் புளிஞ்சிட்டாரு.
ஏன்டா உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும்?
ஏமா?
ஏன்டா நான் கஷ்டப்பட்டு எங்க அண்ணன் தம்பிகளுக்காக இந்த அடுப்பை ரெடி பண்ணி, இது என்ன அடுப்பு?
ஓய், இது சூட்டு அடுப்பு.
சூட்டு அடுப்பு. சூட்டு அடுப்புல கஷ்டப்பட்டு இந்த புகையில ஊதிட்டு இருக்கிற நீ என்னால பின்னாடி பண்ணிட்டு இருக்கிற சூட்டு அடுப்பு.
நீ உதனது என்ன அடுப்பு? நான் உதனது சூத்தடுப்பு.
பாருங்க ஐயா.
ரெண்டு பக்கம் நல்லா வருதுல்ல.
சரி அண்ணா, குழம்பு வச்சுட்டோம்.
ஆமா ஆமா ஆமா, கூடுமா.
இப்ப குழம்புல கொதிக்குது நல்லா.
ஆ
பன்னிக்கறி நல்லா வேவும்.
உப்பு காரமெல்லாம் பாரு.
உப்பு காரமெல்லாம்.
உப்பு காரமெல்லாம் பார்த்து சொன்னீங்கன்னா சீக்கிரமா இறக்கி தலவாழை இலை போட்டு எங்க அண்ணன் தம்பிகளுக்கெல்லாம் சாப்பாடு போடணும்.
ஆ அவனுங்கெல்லாம் ஏன் டோர் அடிச்சு திங்க மாட்டானுங்களா?
ஏ மூடிக்கிட்டு நீ பண்ணுடா.
சரி சரி சரிம்மா சரிம்மா.
குழம்பு நக்கி பார்க்க சொன்னா என்ன போட்டு கடையிறாங்க, நக்கி பாருடா.
இல்லைம்மா, உப்பு போட்டுருக்குறல, அது கொஞ்சம் இது போடுறேன்.
ஆ சரி,
கரை கட்டு. ஆ
ஏய் ஏய்
நாய் திங்கமா அந்த குழம்ப?
பாருங்க அண்ணன் தம்பி ஆசைப்பட்டு.
எதல்றா தாயலி வாந்தி எடுத்துட்டு இருக்கிற?
ஏய்
நாய் திங்கமா அந்த குழம்ப? ஆனா இது எந்திக்கிறதுக்கு இவனுங்க வந்து பாரு.
டேய் டேய், இப்படிதானே ஒரு ஆளு பானிபூரி வாங்கி திங்கும் போது இப்படிதானே
அதனால அண்ணா பார்த்து குழம்பு நல்லா இருக்குதுல்ல?
ஆமா அருமை, சூப்பர்.
சரி, அதனால இது பார்த்து பத்திரமா இறக்கி வை. எங்க அண்ணன் தம்பி சோறு போட்டு பசியோட உட்காந்துட்டு இருக்கிறாங்கண்ணா.
சரிம்மா, எந்த பக்கம்? அங்கதான் யாரு கேட்கணும்?
இந்த பக்கம், ஏய் இந்த பக்கம் இப்படி வந்து இறங்கியா?
பக்கமா அப்படி வை.
இல்லை, அவனுங்க அங்கதான் இருக்கிறானுங்க. கம்மன்னு தான் ஏறு. எனக்கு இப்போ உன்னால் தான் ஊரை விட்டு ஓட போறான் காலையில பார்த்துட்டாரு.
இல்ல ஒரு சேலை போட்டு குடிக்கிற.
ம்.
நிறைய திங்கிறது பார்த்துக்கலாங்க.
ஐயா கை சூத்து, ஐயாப்பா கை சூத்து,
ஆனா மொத்தம் இவங்க பாருங்க என்ன பலிக்கான்னு பாருங்க. ஏன்னா புண்டவாயா உன்னை என்ன சொன்னானு?
ஐயாப்பா அம்மா கை சூத்து,
ஏன்னா பெரிய போனியா இருக்குது, என்னால கீழே இறக்கி வைக்க முடியாது. பார்த்து ஆம்பளை பையனா இருக்கிறியா பார்த்து இறக்கி விடான்னு சொன்ன கூலிக்காய சுத்தமா தூக்கி அமுத்தி விட்டானே. இவனால எதை நம்பி வீட்டுல பணத்தை வைக்க முடியுமா?
கை சூத்து வச்சிருச்சுமா,
கையே
தூத்து வச்சிருச்சா பரவாயில்ல.
கை சுட்டு வச்சிருச்சுமா.
சரி அண்ணா. அண்ணா அண்ணா உங்களுக்காக ஆசையா சாதமெல்லாம் செஞ்சாச்சு.
அம்மா தங்கையே,
அதனால நீங்க வாங்கணும் சாப்பிடலாம்.
அம்மா, நாங்கள் சாப்பிடுவதற்காகவோ சந்தோஷமா இருப்பதற்காக நாங்கள் வரவில்லை.
ஆ சரி.
ஆனால் எனது தம்பியாகிய உனது அண்ணனாகிய மதம் கொண்ட வீமனானவன் என்றுமே இல்லாமல் நேரான நேர்கிழக்கு நெல்லூர் பட்டணம் சென்று அந்த ஆரவள்ளி பெண்கள் வைத்த பந்தயத்திலே தோல்வி அடைந்து, ஆனால் அந்த ஆரவள்ளி பெண்களுக்கு அடிமையாகிவிட்டானம்மா, அடிமையாகிவிட்டான்.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ அப்படியா அண்ணா?
ஆமாம்மா.
நான் வந்தோடனே உங்க முகத்தை எல்லாம் பார்த்தேன். உங்க வாடாத முகமெல்லாம் வாடி இருந்தது, இந்த சோராத முகமெல்லாம் சோர்ந்திருந்தது. இருந்தாலும் 16 வருடமா கழித்து நம்மளை தேடி வந்திருக்காங்களே, வந்தவங்களை வந்தோடனே வானதா கூப்பிடணும், எதுக்கு வந்தீங்கன்னு கேட்க முடியாது. அதனாலதான் உங்களுக்கு சாதமெல்லாம் செஞ்சேன்னா.
சரி.
இருந்தாலும் சாதம் சாப்பாடு எங்களுக்கு அதாவது மனசு இல்லம்மா, இந்த மாதிரி ஒரு சிக்கல்ல சிக்கிட்டுன்னு சொல்றீங்க.
ஆமா.
சரி அண்ணா, என்னதான் இருந்தாலும் இந்த ஆரவள்ளி பெண்களாகப்பட்டவர்கள் சாதாரணப்பட்டவர்கள் அல்ல.
அல்ல
இதுவரையிலும் ஆண்களாகப்பட்டவர்கள் போனவங்க யாருமே ஆரவள்ளி கோட்டை விட்டு திரும்பி வந்ததாக சரித்திரமே கிடையாது.
கிடையாது.
அப்பேற்பட்ட இடத்துல எங்க அண்ணனாகப்பட்ட பீமச்சேனன் அகப்பட்டு விட்டார். இப்ப என்னென்ன செய்ய முடியும்?
அதனாலே ஜாதகத்தை கணித்தான் சகாதேவன்.
சரி சரி அண்ணா,
சொல்லப்பா.
சாதகத்தை இணைக்கும் பொழுது பஞ்சாங்கத்திலே இந்த அத்தியமாநகரத்திலே பிறந்த ஆடவர்கள் யார் சென்றாலும் அந்த ஆரவள்ளி பெண்களை வெல்ல முடியாது.
சரி அண்ணா, ஆ சரி, ஆ சரி,
அப்பொழுது பிறகு உன்னை பார்த்து உனக்கு பஞ்சாங்கம் கணிக்கும் பொழுது உன்னாலே வெல்ல முடியாது என்று இருக்கிறது.
ஆ ஆ சரி அண்ணா,
பிறகு உன்னுடைய மகனாக விளங்கும் அல்லிமுத்துக்கு நான் சாதகம் பார்த்தேன்.
ஆ சரி அண்ணா, ஆ
அப்பொழுது பஞ்சாங்கத்திலே என்ன எழுதியிருக்கிறது தெரியுமா?
ஆ
அல்லிமுத்து பிறக்க வேண்டும், ஆரவள்ளி கோட்டை அழிய வேண்டும் என்று சாஸ்திரத்திலே எழுதி உள்ளது.
ஆ அப்படியா?
அதனால உன்னுடைய மகனாக வழங்கும், அதாவது என்னுடைய மருமகனாக வழங்கும் அல்லிமுத்தை அந்த ஆரவல்லி முனிவரிடத்தில் சண்டைக்கு அனுப்பி நாங்கள் அகப்பட்ட எங்களுடைய அவமானத்தை எல்லாம் திரும்ப வாங்கிட்டு வரணும்.
சரி அண்ணா, வாங்கிட்டு வரணும். அண்ணனை பீமண்ணனும் மறுபடி திரும்பி கூட்டிட்டு வரணும்.
திரும்பி கூட்டு வரணும்.
அதனால என் மகன் போனா மட்டும்தான் முடியுமா அண்ணா?
சீக்கிரம் போய் கூட்டிட்டு வா போ.
அதாவது 1000 கஜம்பலம் கொண்ட என் அண்ணனாகப்பட்ட பீமசேனன் அவராலேயே முடியாத விஷயத்தை என் மகனாகப்பட்டவன் அஞ்சும் சிறு வயது அறியாத பருவம், கொஞ்சம் சிறு வயது குழந்தை பருவம் அப்படி எல்லாம் சொன்னாலும் கூட இந்த தாய்க்கு ஒரு, அதாவது வாழைக்கு ஒரு குலன்னு சொல்லுவாங்க. இந்த தாய்க்கு நான் ஒரே ஒரு புள்ள வச்சிருக்கேன். எங்க அண்ணனாலேயே முடியாத விஷயத்தை என் மகன் போய் செய்ய போறானா. இந்த 16 கழித்து, இந்த 16 வருடம் எல்லாம் கழித்து நீங்க என்ன பாப்பா ஆசையா வரும்னு சொல்லி பார்த்தா கடைசியா மகனை போய் நீங்க போர்க்காலத்துக்கு அனுப்பணும்னு சொல்றீங்களே, இது எந்த வகையில என்ன நியாயம் அண்ணா?
தங்கா, இத்தனை ஆண்டு காலம் முன்பதாக வந்திருப்போம். உன்னுடைய கணவனாக வழங்கும் போர் மன்னனுக்கும் எங்களுக்கும் ஆகாதென்று உனக்கே தெரியும்.
ஆமா ஆமாண்ணா.
நாங்கள் வந்தாலும் உன்னுடைய கணவருக்கு எங்களுக்கு ஏதாவது சண்டை வரும் என்று சொல்லிதான் நாங்க வரல.
உண்மைதானண்ணா. சரி.
ஆனா இப்பொழுது எங்களுக்கு ஒரு அவமானம்னா நீ ஒரு ஆண்மகனா இருந்தா நீ எங்களுக்கு ஒரு சண்டைக்கு போவல்ல, அது போல நீ ஒரு பெண் பிள்ளையாக இருக்கிறாய், எங்களுக்கு ஒரு அவமானம்னா உனக்கு ஒரு அவமானம்.
போவண்ணா. சரி. ஆமா.
அது போல உன்னுடைய மகனை பிடித்து அனுப்பு.
சரி.
பிறகு அந்த பீமச்சன அண்ணாரை திரும்பி வர சொல்லட்டும்.
அப்படியா அண்ணா?
ஆமா,
என்னதான் இருந்தாலும் நீர் எடுத்து நீர் விலகுவது இல்ல. அது போல ஒரு முதல் தான் பிறக்க போறான், மறுபடியும் சேர்ந்தா பிறக்க போறான். அதனால என்னதான் இருந்தாலும் நான் சொல்லி என்ன நடக்க போகுது? ஒண்ணும் நடக்க போறது இல்ல. என் கணவராகப்பட்டவரும் போருக்கு சென்று விட்டார்.
சரி
அதனால் நாட்டில் இருப்பது நானும் என் மகனாகப்பட்டவதான். அதனால வந்ததும் வந்தீங்க, நான் சொல்லி என்ன நடக்க போகுது? உங்க மருமகனும் உங்களை பார்க்கணும் பார்க்கணும்னு கேட்டுட்டே இருக்கிறான்.
சரி,
இன்னைக்கு ஒரு இரவு மட்டும் இருங்க. என் மகனாகப்பட்ட அல்லிமுத்து நான் கூப்பிடுறேன், அவங்ககிட்டயே நீங்க நடந்ததெல்லாம் சொல்லுங்க. அவ வரணும்னு சொன்னா நீங்க கூட்டிட்டு போங்க. ஏன்னா என் புருஷனை கேட்காம நான் அனுப்பவும் முடியாது. இந்த 16 வருஷமா உங்க அண்ணன் தம்பிக்கு எங்க போனாங்க? இன்னைக்கு உன் அண்ணன் தம்பிக்காக என் பையன் நீ பலி கொடுக்க அனுப்பிட்டியா அப்படின்னு என்கிட்ட சண்டைக்கு வருவாரு. அதனால என் மகனை கூப்பிடுறேன், என் மகன்கிட்ட உள்ளது சொல்லுங்க. என் மகன் வந்தா நீங்க சந்தோஷமா கூட்டிட்டு போங்கண்ணா.
அப்படியே ஆகட்டும் அம்மா.
ஆமா.
அழைத்து வா,
அதனால ஒரு நாளைக்கு நீங்க என்ன பண்ண, அரண்மனையில் இருங்க, என் மகனை கூப்பிடுறேண்ணா.
அழைத்து வாமா.
மகனே அல்லிமுத்து.